ஒரு நிமிஷம் கேளுங்க. எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தசைகள்லாம் பிடிச்சி இழுத்துருது, ரொம்ப வலிக்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா மெயினாக ஹைட்ரேஷன், அதாவது நீர் நிறைய நிறைய தண்ணி குடிக்கிறீங்களா? ஏன்னா வேர்வை நம்ம சிந்துறப்ப நிறையா தண்ணி வெளில போகிறதுனால தண்ணி நிறைய குடிக்கிறீங்களான்னு பார்க்கணும். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இதில் இதுவும் இருக்குது. அதாவது விட்டமின் டி குறைவாக இருக்கலாம், மெக்னீஷியம் குறைவாக இருக்கலாம், கால்சியம் குறைவாக இருக்கலாம், பொட்டாசியம் குறைவாக இருக்கலாம். அதெல்லாம் எப்படி நம்ம வந்து சரி பண்ணலான்னா பிளான்ட் பேஸ்டு நியூட்ரிஷன் எடுத்துக்கோங்க. அதாவது டைரியோ அனிமல் பேஸ்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது கிடையாது. அதனால் first green vegetables, leafy vegetables இருக்கு இல்லையா, அது நிறையா கீரை வகைகளை நிறையா சேர்த்துக்குங்க. இது வந்து கால்சியத்துக்கு எள்ளு ரொம்ப நல்லதுங்க, எள்ளுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்பர் 2, மெக்னீஷியத்துக்கு நிறைய நட்ஸ் வருது இல்லையா, அதெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம். பாதாம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் சாப்பிடுங்க, அது நல்லது. நம்பர் 3, பொட்டாசியம், அது வந்து வாழைப்பழத்தில் நிறைய இருக்குது, அதை சாப்பிடுங்க. இல்லாட்டினா உருளைக்கிழங்கு இல்லையா, அதை வேக வச்சு சாப்பிடுங்க. வேக வச்சதை ரீஹீட் பண்ணாதீங்க, அப்படியே வேக வச்சதை சாப்பிடலாம். விட்டமின் டிக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா, எள்ளு எண்ணெயை நீங்கள் உடம்புல தடவிக்கிட்டு நிழலான, அதாவது வெயில் லேசாக படுற மாதிரியான உட்காந்திங்கன்னா நல்லா அப்சார்ப் ஆகும் உங்கள் உடம்புக்குள்ள. முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye.